بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا صدق الله العلي العظيم بنيتكم ريا عن بن رخلي بريار برياله இன்றைய மிம்பர் நிகழ்ச்சியினூடாக ஒரு மிக முக்கியமான ஒரு தலையங்கத்தில் ஒரு சில நிமிடங்கள் உங்களுடன் உறவாடலாம் என்று நினைக்கிறேன் வாழ்க்கையில் நல்ல நல்ல அமல்களை செய்து வருகிறோம் ஆனால் ஒவ்வொரு நல்ல அமலும் இரண்டு நிபந்தனைகளுக்குட்பட்டதாக இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் நல்ல நல்லமல் என்ற பட்டியலில் அது சேர்ந்து கொள்ளும் அமலே சாலேஹா என்று சொல்லக்கூடியது இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்படாத வரையில் அது அமலே சாலேஹாவாக இருக்க மாட்டாது ஒன்று எஹ்லாஸின் பக்கம் தேவைப்படுகிறோம் மன தூய்மை அல்லாவுக்காக வேண்டி யாரையும் அதனுடன் இணைவைக்காது சேர்த்து கொள்ளாமல் அல்லாவுக்காக வேண்டியே செய்யப்படக்கூடியதாக செய்யப்பட்டதாக அது அமைந்திருக்க வேண்டும் ரெண்டாவது அதே நபிசல்லாஹு அலிவசல்லம் அவர்கள் காட்டி தந்த முறை பிரகாரம் அதே அமைந்திருக்க வேண்டும் இந்த ரெண்டு நிபந்தனைகளையும் உள்வாங்கிய நிலையில் அல்லாஹ் சுல்ஹான சூரத்துல் கப்புடைய கடைசி பகுதியில் சொல்லக்கூடிய ஆயத்தின் ஊடாக அல்லாஹ் இதை மிக தெளிவாக சொல்லுகிறான் யார் அல்லாஹுவை சந்திக்க ஆசைப்படுகிறார்களோ அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார்களோ அன்புக்குரிய சகோதரர்களே அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் பல்யா அமல் அமலன் அன் சாலேஹா அமல்களை அவர்கள் செய்து கொள்ளட்டும் பி இபாதத்திஹி அவர்கள் செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாட்டில் அல்லாஹாவை தவிர வேறு யாரையும் அதனுடன் சேர்த்து இணை வைக்காமல் செய்யட்டும் என்பதாக அல்லாஹ் பணித்திருக்கிறான் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே வாழ்க்கையில் செய்யப்படக்கூடிய அத்துணை அமல்களுக்கும் முதலாவது தேவைப்படக்கூடியது இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்று அல்லாவுக்காக வேண்டி செய்கிறேன் எதற்காக வேண்டி யாருக்காக வேண்டி என்று சொன்னால் அல்லாவுக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து குழுக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹுடைய அன்பை அடைந்து குழுக்காக வேண்டி மாத்திரம் வேறு எந்த ஒரு நோக்கமும் எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் மிக அழகாக எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது இதைத்தான் ஹஜரத் ரசூல் உள்ளாஹி சல்லாஹூ அலைவசல்லம் மதீனா முனவராவுக்கு ஹெஜ்ரத்து செய்து போய் சேர்ந்த சந்தர்ப்பத்தில் இதை மிக அழகாக சொன்னார்கள் அநேகமானவர்கள் சஹாபாக்கள் மதீனா மக்காவை விட்டுவிட்டு மதீனாவின் பக்கமாக மதீனாவை தன்னுடைய ஊராக ஆக்கி மதீனாவுக்கு ஹெஜ்ரத்து செய்து வந்திருக்கிறார்கள் அங்கே வந்த சந்தர்ப்பத்தில் அதில் ஒரு சிலர் வேறு சில நோக்கங்களுக்காக வேண்டி அவர்களுடைய ஹிஜிரத்தை அமைத்து கொண்டார்கள் ஒரு பெண்ணுக்காக வேண்டி இன்பமான வாழ்க்கைகள் கிடைக்க வேண்டும் என்ன வேண்டி பல நோக்கங்கள் இருந்திருக்கலாம் இருந்திருந்தது அவைகளை வைத்து வந்த சந்தர்ப்பத்தில் சொல்லு அலைவசல்லம் ஒரு அடிப்படையான ஒரு யதார்த்தமான ஒரு ஹதீசை எங்களுக்கு விட்டு சென்றார்கள் இன்னமல்ல அமாலோ பின்னியாத் அமல்கள் அனைத்தும் மனிதன் செய்யக்கூடிய நீயத் மனிதன் செய்ய மனிதனுடைய நீயத்தை மையமாக வைத்துத்தான் இருக்கிறது எண்டங்களை மையமாக வைத்துத்தான் இருக்கிறது என்பதை சல்லல்லாஹு அல்லாஹூ அலிவசல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஹிஜ்ரத் ஹு இல் அல்லாஹி ரசூலிஹி யாரெல்லாம் மதீனா மக்காவிலிருந்து மதீனாவின் பக்கமாக அல்லாஹுவுக்கும் அல்லாஹுடைய ரசூலுடைய பொருத்தத்தையும் அல்லாஹு அல்லாஹுடைய பொருத்தத்தையும் ரசூலுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மன உணர்வுடனும் யாரெல்லாம் ஹெஜ்ரத்து செய்தார்களோ அவர்களுடைய ஹெஜ்ரத் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் ஒரு ஹெஜிரத்தாக மாறிவிட்டது ஒமன் கானத் ஹிஜரத் துன்யா யாரு உலக ஆதாயங்களுக்காக வேண்டு ஹிஜ்ரத் செய்தார்களோ அவர்கள் நாட்டை விட்டு வந்தார்களோ அவர்களுக்கு அது கிடைத்து விடும் ஒமன் கானத் ஹிஜ்ரத்ராத்தின் யாரெல்லாம் ஒரு பெண்ணை அடைந்து கொள்ள வேண்டும் ஒரு பெண்ணை நிக்காக செய்து கொள்ள வேண்டும் நான் நேசிக்கக்கூடிய நான் விரும்பக்கூடிய நான் யாருக்காக வேண்டி யாரை கனவு கண்டு கொண்டிருந்தேனோ அந்த பெண் சொய் செய்திருக்கிறாள் அவளுக்காக வேண்டி என்னுடைய ஹிஜ்ரத் அமையும் என்றிருந்தால் சொன்னார்கள் எதை மையமாக வைத்து எதை நோக்கமாக வைத்து அவர்கள் ஹிஜிரத்து செய்து வந்தார்களோ அது அவர்களுக்கு கிடைத்து விட்டதே கிடைத்து விடும் என்று சொல்லக்கூடிய கருத்தை மிகவும் அழகாக ஆணித்தரமாக சல்லாஹு அலை வசல்லம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே உலகத்தில் நடக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களால் நிகழக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் எஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்று தேவைப்படுகிறது வெறுமனே வணக்க வழிபாடுகள் மாத்திரமல்ல ஒரு முக்மையனுடைய ஒரு மனிதனுடைய வாழ்வு வணக்கம் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டியே அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான் எங்களுடைய வாழ்க்கை ஒரு வணக்கம் எங்களுடைய வியாபாரம் ஒரு வணக்கம் குழந்தைகளை வளர்க்குகிறோமா அது ஒரு வணக்கம் நாங்கள் படிக்கிறோமா வணக்கம் அன்புக்குரிய சகோதரர்களே எங்களுடைய அத்துணை அசைவுகளிலும் அல்லாஹுடைய பொருத்தம் நாடப்பட வேண்டிய உண்டாகிறது கொண்டிருக்கிறது இதைத்தான் தொழுகைக்கு தக்பீர் கட்டிய நிலையில் முதல் முதவாவதாக சுரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னால் நாங்கள் துவா உல் என்று சொல்லக்கூடிய வெஜத்தை ஓதுகிறோம் அதில் என்ன சொல்லுகிறோம் இன்ன சொலாத்தி ஒனுசுக்கி ஓமஹாயி லில் லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்னுடைய தொழுகை என்னுடைய ஹஜ்ஜுடைய கடமை வணக்க வழிபாடுகள் என்னுடைய வாழ்வு என்னுடைய வாழ்வு மாத்திரமல்ல என்னுடைய மரணமும் கூட லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் அல்லாவுக்காக வேண்டித்தான் நான் வாழ்வதும் அல்லாவுக்காக வேண்டித்தான் நான் மரணிப்பதும் அல்லாவுக்காக வேண்டித்தான் நான் எனக்காக வேண்டி வாழவும் இல்லை நான் எனக்காக வேண்டி மரணிக்கவும் இல்லை தொழுகைக்கு தக்பீர் கட்டிக்கொண்டு துஆ செய்யக்கூடிய ஆரம்ப துஆக்களில் முதலாவது துஆ இதுதான் இன்ன சலாத்தி வனுசுக்கி ஒமஹியாய ஒமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள் குல் இன்ன ஸலாத்தி வ நுஸுக்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக இதைக் கொண்டு தான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே அனைத்து வணக்க வழிபாடுகளிலும் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் நாட வேண்டும் அல்லாவுக்காக வேண்டி செய்கிறேன் சொல்கிறது கேவப்பட்டது எதை கொண்டு அல்லாஹை நீங்கள் வணங்க வேண்டும் முஹ்லிசின் உடன் அல்லாவுக்காக வேண்டி வேறு எந்த ஒரு நோக்கமும் அதிலே இருக்கக்கூடாது என்பதை குரான் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டுகிறது குரானில் இன்னும் ஒரு ஆயத்தில சொல்லுகிறான் நபியை பார்த்து அலி வசல் அவர்களை பார்த்து சொல்கிறான் நீங்கள் சொல்லுங்கள் நான் வணக்க வழிபாடுகளை செய்யும் பொழுதும் கூட நான் தொழும் பொழுதும் கூட அல்லாஹுக்காக வண்டித்தான் செய்ய வேண்டும் ரப்புக்காக வண்டித்தான் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற யதார்த்தத்தை குரானின் ஊடாக அல்லாஹ் சுஹான ஹூத்தலா நபிஸ் அல்லல்லாஹ் அலிவ செல்ல அவளுக்கு சொல்லும்படியாகச் சொல்கிறான் இதே போன்று தான் இன்ன அஞ்சல் ந இலை கல் கிதாபபில் ஹஃப் ஃபாமுதில்லாஹ் முகலிசன் லஹுதீன் அலா லில்லாஹித்தீன் உல்ஹாலிஸ் குரானுடைய இன்னும் வருவாயத்தின் லாகாக இப்படியாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே பெரியார்களே நண்பர்களே வாழ்க்கையில் பற்றி குரான் கதைத்திருக்கிறது சொல்லுகிறான் எங்களை நாங்கள் பாவத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் எங்களுக்கு தேவைப்படுகிறது நான் அல்லாவுக்காக வேண்டி வாழுகிறேன் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வாழுகிறேன் என்னை கொண்டு என்னுடைய ரப்பு திருப்தி அடைய வேண்டும் அதற்காக வேண்டி வாழுகிறேன் எனக்கு வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது என்று சொல்லக்கூடிய யதார்த்தம் என்று சொல்லக்கூடிய தூய்மை என்று சொல்லக்கூடிய ஹிலாஸ் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கமென்றிருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான் யூசுஃப் அலேஹி அவர்களை பாவத்தை விட்டும் நான் பாதுகாத்தது போன்று உங்களையும் பாவங்களை விட்டும் பாதுகாப்பேன் என்று சொல்லக்கூடிய கருத்தை குரானின் ஊடாக மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் யூசுப் அலஹி சலாத்து அவர்களை ஒரு பெண் பாவத்தின் பக்கமாக நாடினால் உள்ளத்தில் இருந்ததை அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்னை கொண்டு என்னுடைய ரப்பு திருப்தி அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பொருத்தம் இருந்ததின் காரணமாக அல்லாஹ் சொல்லுகிறான் அவருடைய கொண்டு நான் அவர்களை பாதுகாத்தேன் என்பதாகும் ஷத்தான் அல்லாவுக்கு மாறு செய்தான் அல்லாவுடைய அதிருப்தியை பெற்றுக் கொண்டான் எடுத்த ஷேத்தானாக மாறிவிட்டான் அல்லா தாலாவிடத்தில் அவன் கேட்டுக் கொள்கிறான் வரும் வரைக்கும் என்னை விட்டு வைப்பாயாக எனக்கு அவகாசம் கொடுப்பாயாக என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் அல்லா சுல்ஹானுத்தாலா அவனுக்கு அவகாசம் கொடுத்து விட்டான் கயாமத்து வரைக்கும் வாழ்நாள் நீடிக்கப்பட்டிருக்கிறது அவன் சொன்னான் இஸ்ஸதிக் உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் இந்த மனிதர்களை வழிகெடுப்பேன் மனிதர்களுக்கு இடையூறு செய்வேன் மனிதர்களுடைய ஆத்மீகத்தில் நான் அவர்களுடைய அவர்களுடைய அமல்களில் குறைபாடு நடக்கும் என்று சொல்ல சொல்லிவிட்டு அவன் சொன்னான் இல்லா இபாதக்கல் முஹ்லசீன் உடைய உன்னுடைய அடியார்களை தவிராஸ் உடையவர்களுக்கு மீது ஷத்தான் ஆதிக்கம் செலுத்த முடியாது எஹலாஸ் உடையவர்களை ஷத்தான் வழிகெடுக்க முடியாது ஷத்தானே சொல்லிவிட்டான் மனிதர்களை வழிகெடுப்பேன் ஆனால் இல்லா இபாதக்கல் முகுலசீன் என்பதாக எனவே அன்புக்குரிய சகோதரர்களே எஹிலாஸ் என்று சொல்லக்கூடிய பாடம் ஒரு மிகவும் நீளமான ஒரு விரிந்த ஒரு பாடம் வரக்கூடிய வாரங்களிலும் இன்ஷா அல்லா இதை தொடர்ந்து சில விடயங்களை கதைப்போம் அல்லாஹுக்கும் நல்லவைகளை கேட்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்குவானாக மக்களாக வாழ்ந்து அதே எஹ்லாசுடன் மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தௌஃபீக்கையும் அல்லா நம் அனைவருக்கும் box The Value-Based Media Network.